அங்க இருந்த அத்தனை மருத்துவருக்கும் தெரியும், பேஷண்ட்டுக்கு தெரியும், சுகாதாரத்துறையில் வேலை செஞ்ச அத்தனை பேரும் ஜிஹெச் தெரியும். உடனே கடலூர் ஆஃபீஸ்க்கு அன்றைக்கே ஃபோன் பண்ணேன். திட்டக்குடி அந்த நோயாளிகள் வராங்க, ஜிஹெச் வராங்க, அத்தனை பேரும் இன்னைக்கு கூட என்கொயரி பண்ணுறாங்க. அவ்வளோ மாடு மாதிரி கேவலமாக பேசுறாரு.
நீங்க ஒரு தபால் மட்டும் கொடுத்து விடுங்க சார், பார்த்து பண்ணலாம் சார்.
எங்க அண்ணங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டேங்க.
லெட்டரா கொடுங்க சார்.
அண்ணே முனுசாமி ஏட்டு காவல்துறை அதிகாரி இருந்தார் பாருங்க, அவருக்கே தெரியும் இவர் பேசுறது. அவ்வளோ கேவலமா பேசுறாருங்க.
சரி,
ஏன் ஜிஹெச்ல ஒர்க் பண்ற ஒரு சீப் டாக்டர் கேவலமா பேசுறாருங்க. 85 வயசானவங்க நடக்க முடியாது கூப்பிட்டு வரங்க, போட விடாங்க. 51 வயசானவன அத்தனை பேரும் 100 பேர் சாச்சிருக்காங்க.
சரி விடு.
ஏன் ஜிஹெச் வர வெளியே போடாங்கிறாரு.
1008 பேசுறீங்க, பேசுறேன்.
நீங்க தாங்க நடவடிக்கை எடுக்கணும். அரசு அதிகாரிகிட்ட சொல்லிட்டேன், கலெக்டர்கிட்ட சொல்லிட்டேன், அமைச்சர்கிட்ட சொல்லிட்டேன். நீங்க தான் ஒரு மேல நடவடிக்கை எடுக்கணும். மேடம் நான் சொல்றேன் உண்மையா போய், ஏன்னா நீங்க 2 நாள் ஜிஹெச் வந்து விசாரணை பண்ணி பாருங்க. ஏன் மாட்டோட கவனமா பேசுறாருப்பா, நீ வந்து பாருப்பா, ஜிஹெச் ஒரு நாள் போய் பாருப்பா.
சீதா
நான் சொல்றேன் உண்மை போய் ஜிஹெச்ல வந்து விசாரிங்க சார்.
சீதா, சரி விடு, பேசிக்கலாம்.
என்ன சொல்றாரு அமைச்சர்? வேண்டப்பட்ட ஆள் சார்,
தம்பி பண்ணவே மாட்டேங்கிறாப்ல. நம்ம என்ன பண்றது?
ஏங்க தகவல் 10 பேர் உங்களுக்கு தெரியணுங்களா? நீங்க அதிகாரி
அறிவு மிஸ் பண்ணிட்டாரு.
100 பேர் மத்தியில நான் சொல்லிட்டேன், அமைச்சர்ட்டையும் கலெக்டர்ட்டையும் சொல்லிட்டேன்.
கம்ப்யூட்டர் நாலேஜ் நல்லா தெரிஞ்சுன்னா இன்னும் சம்பளம் அதிகம். கம்ப்யூட்டர் நாலேஜ் கொஞ்சம் குறைவா இருக்கு.
ஏங்க 85 வயசானவங்க எங்க அம்மா அன்னைக்கு நடக்க முடியாத கூட்டம் அவ்வளவு கவலை பேசுறாங்க.
நீ கம்ப்யூட்டர் கத்துக்கணும் நிறையா. ஏன்னா அப்படியே ஆன்லைன் ரிப்போர்ட் தான் நிறைய எல்லாமே உங்களுக்கு தெரியும். நிறைய.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க. என் பேர் சீதாராமன். போன மாதம் திட்டக்குடி ஜிஹெச் என்னுடைய அம்மா நடக்க முடியாது 85 வயசானவங்களை கூப்பிட்டு போனேன். அரசு மருத்துவ அதிகாரி அந்த சிறப்பான தலைமை மருத்துவர் அவ்வளோ காலமாக என்னையும் எங்கள் அம்மா கடற்கரை வச்சு பேசி அவ்வளோ பிரச்சனை பண்ணி ஏன் ஜிஹெச் வரையும் போகிறேன்னு என்ன மாதிரி நோயாளிகள் வரவங்க அத்தனை பேரையும் தரக்குறை கேவலமாக பேசி அனுப்புறாரு அவர். சேப்பானந்து அவங்க தலைமை மருத்துவர் அவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு எல்லாத்தையும். திட்டக்குடி அரசு மருத்துவர் அதான் அமைச்சர்ட்டையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்டையும் இப்போ அதான் புகார் சொல்கிறாங்க. கடலூர் சுகாதார அதிகாரிட்டையும் இப்போ தகவல் சொல்லிட்டாங்க,
என்ன சொன்னாங்கண்ணா? என்ன சொன்னாங்க?
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிருக்காங்க.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி. ஓகே
என்ன மாரி நோயாளிகள் அத்தனை பேரையும் தரக்குறவே பேசுகிற சேப்பானந்தம் தலைமை மருத்துவர். அவர் பேர், என் பேர் சீதாராமங்க.
சார்.
பாதிக்கப்பட்ட நானே அன்னைக்கு ஆஸ்பத்திரி என்ன மாதிரி வந்த நோயாளி அத்தனை பேருக்கும் தெரியும் அவர் பேசுனது.